முருகனுக்கு முருகனுக்கு அன்பு சொந்தங்களே இந்து சொந்தங்களே நாம் யாரும் கூட நிச்சயமாக பயப்பட தேவையில்லை காரணம் வருண பகவான் இன்னும் ஒரு ஒன்றரை நேரத்துக்கு நம்மளை சோதிக்கப் போவது கிடையாது இது மலை துளிகள் என்று சொல்வதை விட இது கண்ணீர் துளிகள் மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் தானலிங்க நாடார் ஐயாவுனுடைய கண்ணீர் துளி வீரத்துறவி ராமகோபாலன் ஐயாவுடைய கண்ணீர் துளி இதே மண்ணில் தன்னுடைய சித்தாந்தத்திற்காக மதத்திற்காக வெட்டி சாய்க்கப்பட்ட ராஜகோபால் ஐயாவுனுடைய கண்ணீர் துளி நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் எத்தனையோ மனிதர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய கண்ணீர் துளி அருமை சகோதரர் சசிகுமார் அவர்கள் உள்ளிட்ட இயக்கத்திற்கு கடை கோடி தொண்டர்களாக ஒரு சித்தாந்தத்தை தாங்கி பிடித்து அந்நிய சக்திகளால் வெட்டி யாரெல்லாம் படுகொலை செய்யப்பட்டார்களோ எல்லோருடைய கண்ணீர் துளியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் எழுச்சியான ஒரு கூட்டம் ஒரு மதம் மதத்தை சார்ந்தவர்கள் வாழ்வியல் முறையை பின்பற்றக்கூடியவர்கள் நம்முடைய நிலத்தினுடைய கடவுள் தமிழ் கடவுள் முருகபெருமானை மையமாக வைத்து மதுரை மாநகரத்தில் சங்கமித்து இந்து முன்னணி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே நாம் எல்லாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம் இது ஒரு சாதாரணமான ஒரு கூட்டம் இல்லைங்க ஒரு இனம் தன்னுடைய குரலை உறக்க சொல்லிக் கொண்டிருக்கிறது தன்னுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று விரும்புகிறது தன்னுடைய வாழ்வியல் முறையை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட இந்து சமுதாயத்தினுடைய இனத்தினுடைய சொந்தங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கின்றீர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் சாது சன்னியாசிகள் எல்லா மடத்தினுடைய பாரம்பரிய மிக்க மடத்தினுடைய மடத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் ஐயா எல்லாரும் மேடையில் இருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் பேரி இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகள் மேடையின் மீது இருக்கின்றார்கள் இந்து முன்னணியினுடைய தலைவர் அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கின்றார் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் நைனார் ராகேந்திரன் அவர்கள் எல்லா மூத்த தலைவர்கள் மேடையின் மீது நிற்கின்றார்கள் மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சிக்காக தன்னுடைய பொறுப்பை எல்லாம் விட்டுவிட்டு இதுதான் என்னுடைய முதல் பொறுப்பு எங்கே சனாதன தர்மத்துக்கு பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படுகிறதோ அங்கே நான் இருப்பேன் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு ஆந்திரா மாநிலத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் பவன் கல்யாண் அவர்களும் கூட இங்கே நம்மோடு வந்து நின்று கொண்டிருக்கின்றார் அருமை சொந்தங்களை ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க உலகத்துல யூதர்கள் ஜூஸ் மொத்த மக்கள் தொகையில வெறும் புள்ளி இரண்டு விழுக்காடு இருக்கிறாங்க அவர்களுடைய முறையை தொந்தரவு செய்வதற்காக வெறும் இரண்டு விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு இனம் நான்கு நாடுகளோடு சண்டை போட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள் நான்கு நாடுகளோடு அந்த ஊர்ல இன்னைக்கு போய் நீங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்தை மொத்தமாக மூடி இருக்கின்ற ஹாஸ்பிட்டல் எல்லாமே கீழே கொண்டு போயிட்டாங்க அண்டர் கிரௌண்டுக்கு அந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கள் இதற்காகத்தான் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து இருக்கின்றாக என்னுடைய வாழ்வியல் முறையை யார் தவறு செய்தாலும் வாழ்வியல் முறைக்கு தொந்தரவு செய்தாலும் எந்தெந்து நிற்போம் என்று இஸ்ரேல் நாடு நின்று கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் அமெரிக்காவை பாருங்க நேற்று அவர்களுடைய விமானம் முப்பத்தி ஏழு மணி நேரம் முப்பத்தி ஏழு மணி நேரம் தரையிலே படாமல் பறந்து வந்து இன்னொரு நாட்டின் மீது குண்டை வீசிவிட்டு திரும்ப சென்றிருக்கின்றார் உலகம் முழுவதும் பார்க்குறோம் ஆனால் இந்தியாவில் ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டால் சில மனிதர்களுக்கு பிரச்சனை அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் எதற்காக இந்த இனம் இங்கே ஒன்றாக நிற்கிறது எதற்காக அதனுடைய குரல் உறக்க கேட்கப்பட வேண்டும் என்று இருந்தால் நம்ம ஊரில் மட்டும்தான் நம்முடைய வாழ்வியல் முறையை தொந்தரவு செய்து ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பெயல்காமில் நீ எந்த வாழ்வியல் முறையை பின்பற்றுகின்றாய் நீ இந்து மதமா என்கின்ற ஒரே காரணத்திற்காக இருபத்தி ஆறு மனிதர்களை தனித்தனியாக நிறுத்தி நெத்தி புட்டிலே சுற்று கொண்டு விட்டு இந்த மதம் இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றார் பதிலுக்கு பதிலாக எல்லை தாண்டி அந்த பயங்கரவாத நாட்டுக்குள்ள நம்ம போய்ட்டு வரும் பொழுது மட்டும்தான் நம்முடைய நாட்டில் சில பேர்த்துக்கு பிரச்சனை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் இஸ்ரேல் எப்படி நிற்கிறான் பாருங்கள் அமெரிக்காக்கார எப்படி நிற்கிறான் பாருங்க இன்னைக்கு இந்தியர்கள் முதன் முதலாக நாம் பார்க்கின்றோம் நம்முடைய கண் முன்னால் நாம் வாழக்கூடிய சம காலகட்டத்தில் நாமும் எழுந்து நிற்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நிற்பேன் திருப்பி அடிப்பேன் அன்பு சொந்தங்களே அதற்காகத்தான் இந்த மதுரையில் முருகவருவானுடைய மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது காரணம் இந்துக்களை பொறுத்தவரை சின்னதாக யாராவது தொந்தரவு பண்ணா நம்ம பெருசாக கண்டுக்க மாட்டோம் பரவாயில்ல மன்னிச்சு போயிரு பெரிதாக தொந்தரவு செய்தாலும் கூட அதையும் கண்டுக்க மாட்டோம் மன்னிச்சு போயிரும்னு சொல்லுவோம் ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்வியல் முறைக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது ஹிந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடை கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள் இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும் கூம்பு மாதிரி இருக்கும் இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்தில் அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றனர் அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும் என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திரு வச்சுட்டு போகணும் எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கூலுக்கு போனால் கூட ருத்ராட்சி கோட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அன்பு சொந்தங்கள் அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது ஒரு பக்கம் எழுச்சி ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி அஞ்சு லட்சம் பேர் மதுரையில் காசு கொடுக்காம கொள்கைக்காக மழை வரும் என்று தெரிந்தும் கூட்டம் அதிகமாக இருக்கும் அதுல என்னைய மதிப்பாங்களா கடை கோடியில் உட்கார்ந்து இருக்கிறேன் எனக்கு சேர் கொடுப்பாங்களா எந்த கேள்வியும் இல்லாம இது என்னுடைய மாநாடு என்னுடைய வாழ்வியல் முறையை காட்டக்கூடிய மாநாடு என்று வந்திருக்கின்றீர்கள் போ பாருங்க ஆறு ஆறுபடி சாதாரணமான வீடுகள் இல்லைங்க நல்லா பாருங்க எல்லா வீடுகளுக்கும் ஒரு தன்மை அறிவு ஞானம் பழனி என்னுடைய தந்தைக்கே நான் ஒரு தாரக மந்திரத்தை சொல்லி கொடுக்கிறேன் அதற்கு ஒரு வீடு திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே அமைதியாக இருப்பேன் அதற்கும் ஒரு வீடு நல்லா யோசிச்சுப்பார் என தேவையில்லாம பிரச்சனை பண்ணினா சூரசம்ஹாரம் பண்ணிடுவேன் அதற்கும் ஒரு வீடு சூரசம்ஹாரம் செய்துவிட்டு அமைதியாக திருத்தணியில போயிருப்பேன் அதற்கும் ஒரு வீடு ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் முருக பக்தர்களை எந்த வீட்டிலே வைத்து பார்க்க வேண்டும் என்று இந்த மாநாடு மூலமாக அவர்களுக்கு தெரியும் முதல் வீடு திருப்பரங்குன்றத்துக்கே நீ பிரச்சனை ஏற்படுத்தினா ஒரு ஒரு வீடாக சென்று சூரசம்ஹாரம் செய்துவிட்டு மறுபடியும் அமைதியாக திருத்தணிக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தாங்க அந்த மாநாட்டில் ஒரு பெரிய செய்தியை நாம் சொல்லி இருக்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறையில தலையிடாத நம்ம யாருக்குமே தொந்தரவு பண்ணல இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தையும் பாருங்க ஐயா எத்தனை கோடி மனிதர்கள் எந்த மதத்தை பின்பற்றாங்க பாருங்க கிறிஸ்தவ மதம் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவ மதம் இருநூறு கோடி இந்து மதம் நூத்தி இருபது கோடி ஆச்சரியம் என்ன நூத்தி தொண்ணூறு கோடி பேர் இந்த உலகத்துல எந்த மதத்தையும் பின்பற்றாம இருக்கிறாங்க அன்னிலியேட்டாங்க இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க இருநூறு கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க நூத்தி தொண்ணூறு கோடி பேர் எந்த மதத்தையும் சாராதவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்க நூத்தி இருபது கோடி எத்தனை நாட்டில் இருக்காங்கன்னு பாருங்க இந்த மதத்தை பின்பற்றக்கூடியவங்க எத்தனை நாட்டில் இருக்காங்க கிறிஸ்தவ மதத்தை பொறுத்தவரை நூத்தி இருபது நாடுகள்ல அவங்க பெரும்பான்மை இஸ்லாமிய மதத்தை பொறுத்தவரை ஐம்பத்தி மூன்று நாடுகள் அவர்கள் பெரும்பான்மை அன்அபிலியேட்டட் எந்த மதத்தையும் சாராதவன் பத்து நாடுகள்ல அவர்களும் பெரும்பான்மை ஆனால் நான் இந்து மதத்தை சார்ந்தவன் இரண்டு நாடுகள்ல மட்டும்தான் நாம் பெரும்பான்மையாக இருக்கின்றோம் இரண்டாவது இந்த மாநாட்டினுடைய முக்கியமான நோக்கம் ஒரு ஒரு இந்துவுக்கும் இந்த எழுச்சி இருக்கணும் ஒரு ஒருத்தருக்கு இருக்கணும் முன்னோர்கள் எப்படி இந்த வாழ்வியல் முறையை கட்டி காத்து பத்திரமாக நம்ம கொடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி பத்திரமாக பாதுகாத்து நம்முடைய சந்தேகத்திற்கு நம்ம கொடுக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புவதற்கும் இங்கே முருகர் மாநாடு மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறது அன்பு சொந்தங்களே யாருக்கோ பிரச்சனை எனக்கு இல்லை அந்த பிரச்சனை நமக்கு வரும் எங்கேயோ கோயில் அடிக்கிறாங்க எனக்கு பிரச்சனை இல்லை நமக்கு வரும் யாரோ திருச்செந்தூரில் கியூவில் போய் நிற்கிறவங்க மயங்கி விழுந்து சாகிறாங்க பிரச்சனை நமக்கு வரும் எங்கேயோ கட்டணம் வசூல் பண்றாங்க நமக்கு அது வரும் ஆறுபடை வரை வீடுகள் ஐந்து லட்சம் பேர் கடந்த நான்கு ஐந்து நாட்கள்ல நேத்து மட்டுமே ஒன்னே முக்கால் லட்சம் பேருங்க ஆறு இருக்கக்கூடிய முருக வருமானியும் இங்க வந்து அமைதியாக இந்து முன்னணியினுடைய வாலண்டியர்ஸ் மட்டுமே நின்று ஒரு காவல்துறை அதிகாரி இல்லை அமைதியாக தரிசிச்சுட்டு போறாங்க ஆனா ஆறு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுக்காம நீங்க சாமி இந்த மாதிரி பார்க்க முடியுமா கேட்டு பாருங்க இது நம்முடைய வாழ்வியல் முறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம் தட்டி கேட்கின்றோம் எதற்கு தமிழகத்தில் இரண்டு சட்டங்கள் இருக்கிறது இந்துவுக்கு ஒரு சட்டம் இந்து மதத்தை சாராதவர்களுக்கு இன்னொரு சட்டம் எதற்கு என்பதை கேட்பதற்காக மதுரை மணல் என்று கொண்டிருக்கின்றோம் அன்பு சொந்தங்களே ஏதோ இந்த மாநாடு எலெக்ஷனுக்காக இந்து மொழியினுடைய பெரியவர்கள் அவர்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை எனக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இது சம்பந்த இல்லை என்றாலும் கூட மக்களுக்கு நிதி வேண்டாம் சாமி வேண்டும் என்பதை முடிவு செய்து விட்டார்கள் இது ஒரு மிக முக்கியமாக நாம் இந்த கூட்டத்தில் ஒன்றாக சேர்ந்திருப்பது நம்முடைய வாழ்வியல் முறையை மீட்டெடுப்பதற்காக கேள்வி எழுப்புவதற்காக இந்த ஒரு தீர்மானமுமே நம்முடைய வாழ்வியல் முறையை தட்டி எடுப்பதற்காக அதனால்தான் அருமை சொந்தங்களே

நாற்பத்தி நான்காயிரம் கோவில்கள் நிர்வாகம் செய்யப்படுகின்றது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கோவில்கள் மட்டும் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு கோவில்கள் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒழுக்கமாக அறநிலைத்துறையினுடைய செயல்பாடு இருக்கான்னு நீங்கள் கேட்டுப்பாரு பணம் இருப்பவனுக்கு ஒரு மாதிரி பணம் இல்லாதவருக்கு ஒரு மாதிரி கேள்வி கேட்டுப்பாரு அதையெல்லாம் மாற்ற வேண்டும் ஒரு புதுவிதமாக ஆன்மீகத்தை முன்வைத்து நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி மட்டுமல்ல ஆன்மீகத்தை முன்வைத்து இந்த சமுதாயம் தன்னை வழிநடத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த முருகர் மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது அன்பு சொந்தங்களை அதனால இங்க வந்திருக்கக்கூடிய எல்லோருமே முருக பக்தர்களாக வந்திருக்கிறீங்க ஆனால் போகும் பொழுது வீர பாகுவாகவும் நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறத நான் மறந்துடக்கூடாது இந்த மதுரை மண்ணிலிருந்து திரும்பி செல்லும் பொழுது நமக்கு அந்த உணர்வு வேண்டும் இருநூத்தி முப்பது கோடி கிறிஸ்தவர்கள் என்று சொன்னேன் கடந்த பத்து ஆண்டுகளில் கிறிஸ்தவ மக்கள் தொகை உலகளவில் அளவில் பன்னிரண்டு கோடி உயர்ந்திருக்கிறது கோடி இஸ்லாமியர்கள் என்று சொன்னேன் கடந்த பத்தாண்டுகள்ல இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை முப்பத்தி ஐந்து கோடி உயர்ந்திருக்கிறது இரண்டாயிரத்தி ஐம்பது முடியும் பொழுது ஐம்பத்தி ஐந்து முடியும் பொழுது இந்த உலகம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே நேர்கோட்டு பாதையில் போனா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே மாற இருக்கிறது இன்னைக்கே கிறிஸ்தவர்களை பாருங்க ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மொத்த கிறிஸ்தவர்களை விட வட ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அதிகம் நம்பர் ஆஃப் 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 ஆர் ஹோல் அதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய கலாச்சார சின்னங்கள் எங்கேயும் யார் அழிக்கக்கூடாது ஒருவர் கூட மதம் மாறக்கூடாது மதம் மாறினவங்களை திரும்பி கொண்டு வர வேண்டும் நூத்தி இருபது கோடி இருக்கக்கூடிய உலகத்தில் நான்காவது பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கின்ற நம்முடைய சமுதாயம் தொடர்ந்து இதே போல இருக்கணும் காரணம் தமிழகத்தினுடைய அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் வேறு ஆன்மீகம் வேறு இலக்கியங்கள் வேறு என்று பிரித்திருக்கின்றார்கள் ஆனால் நம்ம ஊர் அப்படி பிரிக்க முடியாது எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு பெருமை நமக்கு மட்டும்தான் இருக்கு தமிழும் ஆன்மீகமும் இலக்கியமும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரே கலவையாக இந்த வாழ்வியல் முறை இருக்குது என்னை கந்த சஷ்டி கவசம் நம்ம பாடுறோம் ஐயா இருபது நிமிஷம் நம்ம பாடப்பாடு இது முருகனுக்காக பாடக்கூடிய ஒரு பாட்டா கேள்வி நம்பர் ஒன் இல்ல இது ஒரு மந்திர நூலா இந்த நூலுக்குள்ள ஒரு மந்திரம் இருக்கு சில பேர் அதையும் சொல்றாங்க அதையெல்லாம் தாண்டி கந்த சஷ்டி கவசத்தை மட்டும் பாடினீங்கன்னா போதும் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணாம போயிடும் இது மூன்று விதமாக இலக்கியமாக பாக்கிட்டார்கள் பக்தியாக பார்க்கிறாங்க ஆன்மீகமா பாக்குறாங்க கந்த சஷ்டி கவசம் கந்தங்கிறது என்னங்கய்யா நம்முடைய தொப்புள் கொடி எங்கே இருக்கோ அங்கே இருந்து இரண்டு இன்ச் கீழே வந்தீங்கன்னா நாபி கமலம் இருக்குங்கிறோம் உடம்பிலே சில இடத்துல மட்டும்தான் நம்முடைய நர்வஸ் சிஸ்டம் அங்கே மட்டும்தான் போய் எண்டாவது கையா பாதங்கள்ல கைகளில் அதே போல் தொப்புளுக்கு கீழே ரெண்டு இன்ச்சில் அது போய் நிற்குது அதை பழைய தமிழில் பதினெட்டாம் நூற்றாண்டில் சென்னி மலையில் இந்த நூலை முதன் முதலாக சுப்பிரமணிய சாமிக்கு முன்னாடி ஏற்றிய பொழுது தேவராய சுவாமிகள் அவர்கள் கந்த என்று குறிப்பிட்டது நம்முடைய தொப்புள் கொடிக்கு கீழே இருக்கக்கூடிய இன்ச் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி சஷ்டி சஷ்டி ஒரு நாளாக கொண்டாடுகின்றோம் ஆனா பழைய தமிழில் சஷ்டி என்றால் அது சட்டி எப்படி அந்த தொப்புள் கொடிக்கு இரண்டு இன்ச்சுக்கு கீழே உள்ள பார்த்தீங்கன்னா அந்த பகுதி சட்டி போல இருக்கும் கந்த சஷ்டி கவசம் அப்படின்னா தொப்புள் கொடிக்கு இரண்டு இன்ச்சுக்கு கீழே இருக்கக்கூடிய சட்டி போன்ற அந்த பகுதியை பாதுகாப்பதற்காக பாடப்பட்ட ஒரு பாடலை கந்த சஷ்டி கவசம்னு சொல்றோம் இதை இன்னொரு விதத்துல பாடுங்க சட்டியில் இருந்தா தான் அகப்பையில் வரும் சஷ்டியில் இருந்தால் தான் அகை வரும் சஷ்டியில விரதம் இருக்கிறீங்கன்னா அகை உயிர் உண்டாகும் என்பதற்காக சொல்லப்பட்டது இந்த முழு கந்த சஷ்டி கவசத்துல அவ்வளவு சயின்ஸ் இருக்குதுங்க இன்னைக்கு விஞ்ஞானத்திற்கு என்னவெல்லாம் தேவையோ எல்லாம் தான் நெறி என்று சொல்லுகின்றோம் தமிழ் மொழியிலே ஆன்மீகமும் அறிவியலும் கலந்திருக்கிறது என்று சொல்லுகின்றோம் இந்த மொழியை பிரித்து பார்க்க முடியாது அதை திரும்ப எப்ப நம்ம மையப்பகுதி கொண்டு வரப்போகின்றோம் ஒரு கந்தசஷ்டி கவசத்திலிருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு விஷயமும் நாம் பேசலாம் ஐயா ஒரு ஒரு விஷயம் அன்பு சொந்தங்களே இன்று நாம் பாடக்கூடிய கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக நாம் பாடுவோம் சஷ்டி ஒரு ஒரு நாள்லயும் முருகன் கோவிலில் வரும்பொழுதெல்லாம் கந்த சஷ்டி கவசத்தை பாடுவோம் அதையெல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பெரிய வேலை இருக்குதுங்க வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா மகாபுராணங்கள் என்று சொல்லுவார்கள் பதினெட்டு மகாபுராணங்கள் இருக்கு ஏன்னா தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகள் அப்படியே பிரிச்சுட்டு போயிடுவாங்க முருகன் வந்து தமிழ் கடவுள் மட்டும்தான் முருகன் வந்து வட இந்தியாவில் யாருக்குமே முருகனை தெரியாது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மகாபுராணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினெட்டுல பதினெட்டு புராணமும் சேர்ந்து தொண்ணூத்தி ஐந்தாயிரம் ஸ்லோகன் இருக்கு ஆனா ஒரே ஒரு ஸ்கந்த புராணத்துல மட்டும் ஒரு லட்சம் ஸ்லோகன் இருக்கு ஸ்கந்த புராணம் எப்ப வந்துச்சு அதை கண்டுபிடிச்சது ஆங்கிலேயர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய செசில் பெண்டால் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல நேபாள ஓலைச்சுவடிகளை கண்டுபிடித்து இதுதான் ஸ்கந்த புராணம் கண்டுபிடிச்சாங்க ஆனால் இன்னைக்கு அவர் கண்டுபிடித்தது வெறும் எண்பத்தி ஓராயிரம் ஓலைச்சுவடிகள் தான் ஸ்லோகங்கள் தான் அப்படி என்றால் அவ்வளோ விஷயம் இருக்குதுங்க அவ்வளோ விஷயங்கள் இருக்கு நிறைய நாம் கண்டுபிடிக்கணும் ஆட்சியாளர்கள் அதற்காக நிதி கொடுக்கணும் நம்முடைய பண்டைய தமிழ் நாகரீகம் கலாச்சாரம் வழிபாடு எல்லாத்தையும் தேடி தேடி படிக்கணும் ஏன்னா இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வு அதில் இருக்குதுங்க ஐயா ஒரே ஒரு உதாரணம் இன்னைக்கு நாம சொல்றோங்க இன்னைக்கு நாம சொல்கிறோம் திருப்புகள் திருப்புகளே பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டவசமாக தாங்க அச்சுக்கு வந்துச்சு இரண்டே உதாரணத்தை மட்டும்தான் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்னுல கடலூர் கோர்ட்டில் சண்டை போட்டுக்கிறாங்க சிதம்பரம் கோவிலுடைய தீட்சிதாரும் ஆங்கிலேயர்கள் அன்னைக்கும் இந்த கோவில் வழிபடுற உரிமை எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு வெள்ளக்கார ஜட்ஜு சொல்றாரு எப்படி வழிபடுவீங்க பாடி காட்டுங்க அப்படின்னு தீட்சிதார்கள் பாட ஆரம்பிக்கின்றார்கள் அந்த கோவில் தட்டச்சிரா சுப்பிரமணிய பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்கார் அருமையாக இருக்கேன் இந்த பாட்டு தீட்சிதாரர் தனியாக கூப்பிட்டு ஐயா ஒரு பாட்டு பாடுறீங்க என்னங்க ஐயான்னு கேட்குறாங்க ஐயா இதுதாங்க ஐயா திருப்புகழ் அப்படிங்கிறாங்க ஐந்து ஆண்டுகளாக ஐந்து நூற்றாண்டுகளாக பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து வார்த்தையாக இல்லாமல் வெறும் வாயிலே பாடிக்கொண்டிருக்கிறார் அதை கேள்விப்பட்ட உடனே சுப்பிரமணிய பிள்ளை அங்கேயே தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு அவர் உட்கார்ந்து திருப்புகழ அச்சலை ஏத்துறாங்க இந்த மாதிரி பல விஷயங்கள் இதெல்லாம் ஒழிஞ்சு கிடக்குதுங்க ஐயா அவ்வளவு இடத்துல இருக்கு ஆண்டுகள் பழமையான தமிழனம் என்று சொல்லுகின்றோம் ஆண்டுகளாக எப்படி வாழ்ந்தார்களோ அதுபோல் வாழ்வதற்கு அரசியல்வாதிகள் நம்மை விடுவார்களா என்கிற நாம் கேட்கணும் அதுதான் அருமை சொந்தங்களே இது போன்ற மாநாடுகள் இன்னும் நடக்கும் நடந்து கொண்டே இருக்கும் ஒரு பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் நாம் ஒன்று சேருவோம் அதைவிட முக்கியம் எதற்காக ஒன்று சேருகின்றோம் என்பது முக்கியம் நம்முடைய இனத்தினுடைய அடையாளத்தை தைரியமாக தீர்க்கமாக வெட்ட வெளியில் அதை நாம் வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு யாருக்கும் நாம் எதிரி கிடையாது இரண்டே நாடுகளில் மட்டும் பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட நம்ம யாருக்கும் எதிரி இல்லைங்க ஐயா அதை தைரியமா நீங்க காட்டுங்க நேற்று திருப்பரங்குன்றத்தில் அரசியல்வாதி ஒருத்தர் வர்றார் இன்னைக்கு எம்பியா இருக்கார் ஒரு முக்கிய கட்சியினுடைய தலைவர் கோவில சாமி கும்பிட்டு வர்றார் நாலு நாட்களுக்கு முன்பு ஒரு அம்மா செல்ஃபி கேட்குறாங்க நெத்தியில் இருக்கக்கூடிய திருநூரை அழித்து விட்டு புகைப்படம் எடுத்து அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறாங்க இவர்கள் ஓட்டு பிச்சை எடுக்க நம்மிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்க அன்னைக்கு கோயிலுக்கு போவாங்க அன்னைக்கு நம்மை பற்றி நன்றாக சொல்லுவாள் அதை எல்லாம் நம்ம உணர்ந்துக்கணும் இந்துக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் நாம் யாருக்கும் எதிரி இல்லை நம்மை எதிரியாக நினைப்பவர்களுக்கு நாம் எதிரி என்பதிலே மிக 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 தெளிவாக இருக்க வேண்டும் அன்பு சொந்தங்களே அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பாருங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ நகரங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது டெட்ராய் ஒரு காலத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் அங்கே இருந்தாங்க ஏன் வந்துச்சு பத்தாண்டுகள் அமெரிக்காவில் டெட்ராய்டுடைய மக்கள் தொகை மட்டுமே இருபத்தி ஐந்து விழுக்காடு குறைஞ்சிருக்கு அப்ப எந்த நகரங்கள் செழிப்பா சார்ந்த நகரங்கள் மட்டும்தான் செழிப்பா இருக்கு அட்லாண்டிக் சிட்டி கேம்பிளிங்க ஆரம்பிச்சாங்க காணாம போயிருச்சு டெட்ராய்ட் மேனு ஆரம்பிச்சாங்க காணாம போயிடுச்சு ஆனா கோவில்களை சார்ந்து இருக்கக்கூடிய நகரத்தை பாருங்க மதுரை முதல் சங்கம் இடை சங்கம் கடை சங்கம் நான்காவது சங்கத்தை தாண்டி நின்று கொண்டிருக்கிறது பாருங்க கோவில்கள் எங்கே எல்லாம் இருக்கின்றதோ அந்த நகரத்தை ஒரே நிமிஷம் கூர்மையா பாருங்க காசிய பாருங்க சந்தோஷம் ஐயாயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஏன் ஐயாயிரத்தி நானூறு ஆண்டுகள் என்றால் கோவில்களை சார்ந்து இந்த கலாச்சாரம் இருந்ததால் ஐயாயிரத்தி நானூறு ஆண்டுகள் இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா அதனால் நம்முடைய கடமை இன்னைக்கு இந்தியாவில் எத்தனையோ நகரங்கள் ஐயா பவன் கல்யாணம் வந்திருக்கிறாங்க சமீபத்தில் திருப்பதி கோவிலினுடைய சொத்தை எஸ்டிமேட் பண்றாங்க த டோட்டல் அசட் ஆஃப் திருப்பதி டெம்பிள் திருப்பதி டெம்பிளை வரைக்கும் இந்தியாவில் தொள்ளாயிரத்தி பதினேழு இடத்துல ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்க சென்னை உட்பட மொத்தமாக அசஸ் பண்ணி பார்த்தா திருப்பதி மட்டுமே இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் சொத்து திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழு மலையானுக்கு இருக்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி தமிழ்நாடு அரசனுடைய ஒரு பட்ஜெட்டுங்கிறது மூன்று லட்சம் கோடிங்க ஐயா அதனால் ஆன்மீகம் சார்ந்த அரசியல் ஆன்மீகம் சார்ந்த வாழ்வியல் நெறி ஆன்மீகம் சார்ந்த பொருளாதாரம் வரும் பொழுது மட்டும்தான் முருகன் நிம்மதியாக இருப்பார் முருகன் நிம்மதியாக இருக்கும் பொழுது நாம் நிம்மதியாக இருப்போம் நாம் நிம்மதியாக இருக்கும் பொழுது நம்முடைய கலாச்சாரம் நிம்மதியாக இருக்கும் அன்பு சொந்தங்களே இதையெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்க எவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க போகும் பொழுது வரும் பொழுது எதுவும் நம்மளுக்கு நடக்காது காரணம் எப்பொழுது முருகன் நம்ம நம்மகிட்ட இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான் எனக்கு முன்பு சிறவையாதீனம் சாமி பேசும் பொழுது ஒரு அற்புதமான கந்தர் அலங்காரத்தை சொல்லிட்டு இதை மட்டும் சொல்லுங்க போதும் என்றார் ஐயா உனுடைய அனுமதியோடு மறுபடியும் உங்கள் முன்னாடி நான் சொல்றேன் நாள் என் செய்யும் இன்னைக்கு நாள் செவ்வா சரியில்லை செவ்வாய்கிழமை பண்ணாதீங்க புதன்கிழமை பண்ணாதீங்க நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் ஒரு வினை வந்து என்ன தான் பண்ணிருக்கும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் சனி பகவான் வந்துட்டார் சுக்கர பகவான் வந்துட்டாரு சூரிய பகவான் வந்துட்டார் கொடும் கூற்று என் செய்யும் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோள் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்பே வந்து தோன்றினார் இது நம்முடைய கந்தர் அலங்காரத்துக்கு அருணகிரிநாதர் சுவாமிகள் சொன்னது எப்பொழுதுமே ஆண்டவன் நம்மோடு இருக்கின்றான் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார் எப்பொழுதும் நம்முடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும் அதனால தான் பாருங்கள் மலை வந்த மலை கூட நின்று இருக்கிறது ஏன்னா பவன் கல்யாணம் அவங்க பேசி சஷ்டி கவசம் முழுவதுமாக முடிந்து அதன் பிறகு தீபாராத்தனை சாமிக்கு காட்டி நமக்கு காட்டும் வரை மலை வரப்போவது கிடையாது கண்ணீர் துளிகள் மட்டும் வந்து கொண்டிருக்கும் இப்படிப்பட்ட சிறப்பாக ஒரு மாநாடு நடத்தியதற்கு இந்துக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து காட்டியதற்கு எத்தனையோ மனிதர்கள் பெயர் தெரியாமல் இந்த இயக்கத்தில் டிராஃபிக்கை ரெகுலேட் பண்ணிட்டு முன்னாடி இல்லாமல் ரோட்டில் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க அத்தனை இந்த பேர் இயக்கத்தினுடைய தொண்டர்கள் என்று கொண்டிருக்கின்றார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் வந்திருக்கின்றீர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நான்கு முன்னாள் அமைச்சர்கள் தொண்டர்கள் வந்திருக்கின்றார் சாதாரண பொதுமக்கள் வந்திருக்கின்றார்கள் முருக பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள் அழைப்புதல் வாங்கிய கட்சித் தலைவர்கள் எல்லோரும் தங்களுடைய தொண்டர்களை தலைவர்கள் அனுப்பியிருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாநாடாக நம்முடைய அக்கா கனிமொழி அவர்கள் சொன்னது போல இன்னி தமிழ்நாட்டில் மதுரை முருகர் மாநாட்டுக்கு முன்பு மதுரை முருகர் மாநாட்டுக்கு பின்பு என்றுதான் அரசியல் சரித்திரம் இருக்கும் அதை நடத்தி காட்டியதற்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் அன்றைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத்